ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்ற தலைப்பில் நேர்காணல் இடம்பெறுகிறது. இதுகுறித்து நம்மிடையே பேசுகிறார் பொருளாதாரத்துறை பேராசிரியர் டாக்டர் என் செல்வராஜ், தயாள் சிங் கல்லூரி, தில்லி பல்கலைக்கழகம். வணக்கம் சார்.
விக்சித் பாரத், அதாவது வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்பது என்ன? மத்திய அரசு இதன் மூலம் எதனை முன்னிறுத்துகிறது?
வணக்கம் நேயர்களே. விக்சித் பாரத் 2047, அதாவது வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது 2047 இந்தியா சுதந்திரம் அடைந்து 100 ஆண்டை நாம் அடையப்போகிறோம். அந்த 100வது ஆண்டில் இந்தியா உலகரங்கில் வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்பது நம்முடைய கனவாக இருக்கிறது. அத்தகைய கனவை அடைவதற்கு நாம் நாட்டின் முதன்மையான தூண்களாக கருதப்படுகின்ற அந்த இளைஞர்களுடைய முன்னேற்றத்தை கொண்டு அவர்கள் இந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு எவ்வாறெல்லாம் பங்களிப்பார்கள், குறிப்பாக அவர்களுடைய திறனை வலுவாக்க பல திட்டங்களை அரசு முன்னெடுத்து வருகிறது. இரண்டாவதாக, வறுமை இன்று வரை பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. அந்த வறுமையை ஒழிப்பதற்கான பல அரசு திட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. மேலும் தற்போது இந்த வறுமை ஒழிப்பை முதன்மைப்படுத்தி, அதாவது ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்கீம்ஸ், இது போன்ற சில திட்டங்களை அரசு வெகுவாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. மீண்டும் பெண்கள் மற்றும் விவசாயிகள் பொருளாதார முன்னேற்றத்தில் பெரும் பங்கு வகிப்பவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக தற்போதைய காலகட்டங்களில் நீங்கள் பார்த்தால் பெண்களுடைய வேலை வாய்ப்பு விகிதம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது அவர்களுடைய லேபர் போர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியை அடைவதற்கு இலக்கை தீர்மானிப்பவர்கள் முக்கியமான நபர்களாக இருக்கிறார்கள். விவசாயிகள் நாட்டின் முக்கியமான பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த இந்த 5 ஆண்டுகளில் பார்த்தீர்களானால் 5% GDP agriculture, அதாவது வேளாண்மை துறையிலிருந்து பெரும் பங்காற்றிருக்கிறது. ஆகவே இதை மீண்டும் இந்த உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலமாக விவசாயிகளும் விவசாயத்துறையும் மக்களுக்கும் விலை உயராமல் விலை குறைவான பொருட்களை கிடைக்கும். விவசாயிகளின் உற்பத்தியால் நம் மக்களுக்கு வறுமை ஒழிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த விலை குறைவதன் மூலமாக மக்களுடைய உண்மை வருமானம் அல்லது ரியல் வருமானம் சொல்வார்கள், அது உயர வாய்ப்பு இருக்கிறது. அதிக விலை உயர்ந்தால் மக்களுடைய வருமானம் வெகுவாக பாதிக்கப்படும். குறிப்பாக உணவு உற்பத்தியினுடைய அதிகரிப்பு மக்களுடைய வருமானத்தை பாதுகாக்கும். இந்த அரசு இது போன்ற துறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது.
சிறப்பா சொன்னீங்க சார். அடுத்து வளர்ச்சியடைந்த நாடு என்பது எதை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது?
வளர்ச்சி என்றால் என்ன, முன்னேற்றம் என்றால் என்ன என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வளர்ச்சி என்பது நாட்டினுடைய உற்பத்தி எவ்வளவு என்பது தான் வளர்ச்சி. அது முதன்மை துறையாக கருதப்படுற வேளாண்மை துறையாக இருக்கட்டும், அல்லது தொழில்துறை சார்ந்த உற்பத்தி, சேவைத்துறை, மூன்று துறையிலும் வருகின்ற மொத்த உற்பத்தி பண மதிப்பில் நாம் இங்கே வளர்ச்சி என்று சொல்கிறோம். உற்பத்தியை மட்டுமே நாம் முதன்மைப்படுத்தக்கூடாது. அந்த உற்பத்தி செய்வதன் மூலம் மக்களுக்கு எந்த விதத்தில் அது நன்மை பயக்கிறது, அது எப்படி மக்களின் தேவையை உயர்த்துகிறது என்றால், மக்கள் இந்த உற்பத்தியில் தன்னை ஈடுபடுத்தும் போது அவர்களுக்கு வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தின் மூலமாக தேவையை உயர்த்திக் கொள்வார்கள். தேவை இருந்தால் நிச்சயமாக உற்பத்தி அதிகரிக்கும். இங்கே வளர்ச்சி என்பது உற்பத்தியை அதிகரிப்பதுதான் வளர்ச்சிங்க. முன்னேற்றம் என்பது மாறாக மக்களுடைய வாழ்க்கை தரம், தனிநபர் வருமானம், அவர்களுடைய உடல் நலம், அதாவது ஹெல்த், அவர்களுடைய கல்வித்தரம், இதெல்லாம் முன்னேற்றத்தை நோக்கியது. அவர்கள் நல்லபடியான வாழ்க்கை வாழ்வதற்கான சுத்தமான காற்று, நீர் போன்ற சோசியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சமூக கட்டமைப்புகள் தரமானதாக அவர்களுக்கு வழங்க வேண்டும். இதெல்லாம் இருந்தால்தான் ஒரு நாடு முன்னேற்றம் அடைந்த நாடாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும்.
முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உரிய வித்தியாசத்தை சிறப்பா சொன்னீங்க சார். அடுத்து இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி நிலை உலக அளவில் எந்த இடத்தில் உள்ளது சார்?
நாம் இப்பொழுது 5வது நிலையில் இருக்கின்றோம் உலக அரங்கில். இந்த 3வது நிலைக்கு இந்தியா முன்னேறுவதற்கான அனைத்து சூழல்களும் நமக்கு சாதகமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தற்பொழுது தொழில்துறை மிக வேகமாக வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கிறது. அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. டெமோகிராபிக் டிவிடெண்ட் என்று சொன்னால் மொத்த மக்கள் தொகையில் இளைஞர்களுடைய மக்கள் தொகை அதிகமாகவும் நம்மை சார்ந்திருக்கின்ற முதியோர்களுடைய மக்கள் தொகை குறைவாகவும் இருக்கிறது. இங்கே இளைஞர்களுடைய மக்கள் தொகை நாம் அதிகமாக இருப்பதால் இந்த இளைஞர்கள் நிச்சயமாக உற்பத்தியை அதிகரிப்பதற்காக பயன்படுவார்கள். இது நம் நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்தை வெகு விரைவில் 3வது நிலை அடைவதற்கான வாய்ப்புகளை, உந்துதலை ஏற்படுத்தி தரும் என்று நம்புகிறோம். நாம் இப்பொழுது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டமைப்பு பணிகள், இந்த கட்டமைப்பு பணிகள் மிக வேகமாக துல்லியமாக பல துறைகளில் நாம் முன்னேறி கொண்டிருக்கோம். குறிப்பாக டிரான்ஸ்போர்டேஷன், இந்த டிரான்ஸ்போர்டேஷன் குறிப்பாக போக்குவரத்து துறை, துறைமுகம், இதையெல்லாம் நாம் கனெக்ட் செய்ய வேண்டும். கட்டமைப்பு துறையை வெகுப்படுத்துவதன் மூலமாக, அதிகரிப்பதன் மூலமாக, அதற்கு முதலீடு அதிகரிப்பதன் மூலமாக மேனுபேக்சரிங் செக்டார் அல்லது தொழில்துறை மிக வேகமாக வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த வளர்ச்சி நிச்சயமாக பொருளாதாரத்தை மூன்றாவது இடத்திற்கு நம்மை அழைத்து செல்வதற்கு பயன்படும் என்று நம்புகிறோம்.
சிறப்பா சொன்னீங்க சார். அடுத்து இந்த 25 ஆண்டு இலக்குல இளைஞர்களோட பங்களிப்பு அதிகம் இருக்கும். ஏன்னா இளைஞர்கள் கொண்ட நாடா நம்ம நாடு இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாற வேண்டும் என்றால் எந்தெந்த துறைகளில் கவனம் செலுத்தப்பட வேண்டும்?
குறிப்பாக நாம் இந்த மேனுபேக்சரிங் செக்டார் சொல்கின்ற தொழில்துறையில் நமக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் தற்போதைய சூழலில் புவிசார் உலக அரசியலில் உற்பத்தி துறை குறிப்பாக சைனா ஆளுமை செய்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது சைனாவிற்கு இந்த துறை சாதகமாகவில்லை. ஏனென்றால் அமெரிக்கா போன்ற உலக நாடுகள் சைனாவின் மீது வரி அதிகமாக திணிப்பதன் மூலமாக சைனாவுடைய பொருட்களுக்கு உற்பத்தி குறைந்து அல்லது அவர்களுடைய அளிப்பு மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது பொருளாதார சாங்ஷன் என்று சொல்வார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது சைனாவுடைய மார்க்கெட் அதை நாம் சரியாக பயன்படுத்துவோமானால் நிச்சயமாக நாம் மூன்றாவது அல்ல இரண்டாவது நிலையை அடைவதற்கு கூட அதன் வாய்ப்பு இருக்கிறது. விவசாயமாக இருக்கட்டும் அல்லது சேவை துறையாக இருக்கட்டும் அல்லது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் துறையாக இருக்கட்டும், இந்த துறைகள் எல்லாம் மேனுபேக்சரை சார்ந்து இயங்கி இருக்கிறது. உதாரணமாக சொல்ல போனால் விவசாயத்துறையுடைய ரா மெட்டீரியல்ஸ், கரும்பு நம்ம உற்பத்தி செய்யறோம். கரும்பு விவசாயத்துறையில வந்து அந்த கரும்பு தொழில்துறைக்கு அது சர்க்கரையா பயன்படுது. சர்க்கரையை உருவாக்குறதுக்கு இந்த இண்டஸ்ட்ரீஸ் ஆர் மேனுபேக்சரிங் செக்டார் பயன்படுது. இப்போ நாம் வந்து இந்த பெட்ரோல் வந்து பெரும் பெட்ரோலுடைய உற்பத்தி புவிசார் உலக அரசியலில் பெரும் சிக்கல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் பெட்ரோல் விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு மாற்றாக இப்போது எத்தனால் என்கின்ற ஒரு கெமிக்கல் வந்து நாம் சர்க்கரை கரும்பிலிருந்து எடுப்பதற்கான பல கூறுகள் இருக்கிறதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ரா மெட்டீரியல் அதிகரிக்கிறதுனால விவசாயத்துறை அதிகரிக்கும், விவசாயத்துறை அதிகரிக்கிறதுனால மேனுபேக்சரிங் செக்டர் அதிகரிக்கும். இதற்கான எல்லா சூழல்களும் நம்மிடம் இருக்கிறது. அதை எல்லாம் அதை போன்ற சில டெக்னாலஜிக்கல் ஸ்கில், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற டெக்னாலஜிக்கல் ஸ்கில்ல வந்து இளைஞர்களுக்கு நம்ம வழங்க வேண்டும். அவர்கள் பயனடைந்தால் இந்த பொருளாதார முன்னேற்றத்திற்கு நிச்சயமாக தோள் கொடுப்பார்கள் என்று நம்புகிறேன்.
வளர்ச்சியடைந்த நாடாக மாறுவதற்கு எந்தெந்த துறைகள்ல கவனம் செலுத்த வேண்டும் என்றதை சிறப்பா சொன்னீங்க. அடுத்தது 2047 வல்லரசு என்ற லட்சிய பயணத்தில் இளைஞர்களின் பங்களிப்பு என்னவா இருக்கணும்?
இளைஞர்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட், வெறுமனே கல்வி வந்து அடையாமல் குவாலிட்டி எஜுகேஷன் அவங்களுக்கு கிடைக்கணும், தகுதியான கல்வி கிடைக்கணும். அந்த கல்வி பிராக்டிக்கலாக ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட் உற்பத்தி அளிக்கக்கூடியதா இருக்கணும். ஏனென்றால் உலக நாடுகளில இப்ப பாத்தீங்கன்னா சவுத் கொரியா, ஜப்பான் போன்ற ஈஸ்ட் ஏசியன் டைகர்ஸ் என்று சொல்வார்கள் இந்த நாடுகள் எல்லாம். இந்த நாடுகள் 20-30 ஆண்டுகளுக்கு முன்னதாக சரியான கல்வி வழங்குவதன் மூலம், குவாலிட்டியான கல்வியை வழங்கியதன் மூலமாக அந்த நாடு உற்பத்தி துறையில் மிக குறிப்பாக தொழில்துறையிலே எக்ஸ்போனன்ஸ் குரோத் சொல்வார்கள், அதாவது பல மடங்கு உற்பத்தியை உருவாக்கினார்கள். இளைஞர்கள் ஸ்கில்டு எஜுகேஷன், திறனான கல்வியை அவர்கள் அடைவதன் மூலமாக அவர்கள் பல மடங்கு உற்பத்தி உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஈஸி ஆஃப் டூயிங் பிசினஸ், இது போன்ற சில திட்டங்களின் வாயிலாக அரசு அவர்களுக்கு சப்சிடிஸ், மானியத்துடன் கூடிய கடன்களை அவர்களுக்கு வழங்குகிறார்கள். தொழில்துறை சார்ந்த கல்வியை வழங்குகிறார்கள். அதன் மூலமாக நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சிக்கு பயன்பட முடியும் என்பது என்னுடைய எண்ணம்.
நாட்டின் இளைஞர்களை வழிநடத்துவதில் உயர்கல்வி நிறுவனங்கள், அதாவது பல்கலைக்கழகங்களின் பொறுப்பு குறித்து ஒரு பேராசிரியரா தங்களது கருத்துக்களை பகிருங்கள்.
கல்வி நிறுவனங்கள் நிச்சயமாக கல்வி நிறுவனங்கள் தன்னுடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் ஸ்கில்டு எஜுகேஷன் வந்து நம்ம மாணவர்கள் பெறணும் சொல்றோம், ஆசிரியர்களும் அதை சரியா தரணும் என்பது என்னுடைய எண்ணம். நான் டெல்லி பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். இங்கே மாணவர்கள் ஒரு துறையிலிருந்து பல துறைகளில் சென்று அவர்கள் பாடங்களை படிப்பதற்கு பொருளாதாரத்துறை மாணவர்கள் கணித துறையிலோ வேதியியல் துறையிலோ அல்லது விலங்கியல் துறையிலோ தங்களுடைய படிப்பை அங்கேயும் அவர்கள் படிக்க முடியும். அதன் மூலமாக பல துறைகளிலே தன்னுடைய அறிவை வளர்த்துக் கொள்ள முடியும். இப்பொழுது பொருளாதாரத்துறை மாணவர்கள் கணினி துறையில் சென்று ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த மெஷின் லேர்னிங் போன்ற சில படிப்பை எல்லாம் அவர்கள் அங்கே படிக்கிறார்கள். இது போன்று ஸ்கில்டு எஜுகேஷன் பல துறைகளில் சேர்ந்து படிப்பது போன்று, இதே போன்று வணிகத்துறை மாணவர்கள், ஆங்கிலத்துறை மாணவர்கள், கணிதத்துறை மாணவர்கள் பொருளாதாரத்தை படிக்கிறார்கள். கணிதத்துறை மாணவர்கள் அவர்களுடைய கணித அறிவை பயன்படுத்தி பொருளாதாரத்தில் மிக துல்லியமாக உற்பத்தி எப்படி இருக்கும், மார்க்கெட் உடைய எதிர்காலங்கள் தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் திறம்பட செயல்படுகிறார்கள். சோ இத்தகைய கல்வியை மற்ற பல்கலைக்கழகங்களும் வழங்க வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அரசு அதற்கான திட்டங்களை வழங்கியிருக்கிறது, செயல் திட்டங்களை கொடுத்திருக்கிறது. அதை மற்ற நாடுகளும் மற்ற கல்வி நிறுவனங்களும் பின்பற்றும் என்று நம்புகிறேன்.
தனிநபர் வருமானம் உயரும் போது நாட்டின் பொருளாதாரமும் வளர்ச்சி அடையுங்கிறத பாக்குறோம். அப்போ ஒரு தனி நபரோட வளர்ச்சிக்கு ஆளுமை மேம்பாடு ரொம்ப முக்கியமா கருதப்படுது. இளைஞர்களின் ஆளுமை மேம்பாடு மற்றும் திறனை அதிகரிப்பதில் அவர்களுடன் அதிக தொடர்பில் உள்ள கல்வி நிறுவனங்களின் பங்கெடுப்பு குறித்து விளக்குங்கள்.
கல்லூரி மாணவர்களுக்கு ஒவ்வொரு துறையிலும் அந்த லீடர்ஷிப் வளர்த்துக் கொள்வதற்கான பல பயிற்சிகளை கல்வி நிறுவனங்கள் தருகிறது. குறிப்பாக நான் டெல்லி பல்கலைக்கழகத்தில் சொல்ல போனால் வணிகத்துறை மாணவர்கள் லீடர்ஷிப் ட்ரைனிங் புரோகிராம் என்பதை வைத்து அந்த மாணவர்களுக்கு பயிற்சி தருகிறார்கள். வணிகத்துறை மாணவர்கள் மட்டும்தான் அல்ல, மற்ற துறை மாணவர்களும் சென்று படிக்கிறார்கள். கம்யூனிகேஷன்ஸ், நன்றாக பேசுவது, சோ இது போன்ற பயிற்சிகள் மற்ற பல்கலைக்கழகங்களிலும் வழங்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
அந்த நூற்றாண்டு விடுதலை பெருவிழா 2047 வளர்ச்சி அடைந்த நாடாக இந்தியா, அந்த தருணத்தை எப்படி பார்க்கிறீங்க?
அனைவருக்குமே பொருளாதார சமூக விடுதலை பெற்ற ஒரு இந்தியா என்பது சாத்தியம் இருக்கிறது. அது மகிழ்ச்சியாக அனைவரும் கொண்டாடுவார்கள். அந்த நிலையில் நாம் 100% கல்வித்துறையிலே வளர்ச்சி அடைந்து விட்டோம், பொருளாதார துறையிலே ஏற்றத்தாழ்வை குறைத்து விட்டோம். 2047 நிச்சயமாக உலக அளவில் இந்தியா வல்லரசு அடைந்தால் அது மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியையும் பெரும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும் என்பது திண்ணம்.
நிறைய கருத்துக்களை சிறப்பாக சொன்னீங்க சார். 2024-25 நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது GDP வந்து $5 ட்ரில்லியன் என்ற அளவை எட்டணும். 2047 இது வந்து சுமார் $26 ட்ரில்லியன் எட்டணும் IMF மதிப்பிட்டிருக்கு. இதே போன்று நம்முடைய நாட்டின் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் வந்து 48% மக்களை சென்றடைந்துள்ளதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு பாராட்டு தெரிவித்துள்ளது. அப்புறம் வேலை வாய்ப்பின்மை சதவீதம் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதாவது 2017-18 6% இருந்தது. 2023-24 3.2% வேலை வாய்ப்பின்மை விகிதம் வந்து குறைந்திருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மகளிர் வேலைவாய்ப்பு வந்து 40% உயர்ந்திருக்கு. இதே மாதிரி மத்திய அரசு பல திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்திட்டு வரதன் மூலமா பல குறியீடுகள்ல நம்ம உயர்ந்திருக்கிறத பார்க்க முடியுது. உலக நாடுகளும் நம்ம நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா நம்ம வந்து வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்ற இலக்கை சிறப்பா அடைவோங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிகழ்ச்சியில வந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டீங்க சார். ரொம்ப நன்றி சார்.